பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பணம் கேட்டு மிரட்டிய போலி பத்திரிகையாளரை கைது செய்தனர். திருச்சி இரட்டைவாய்க்கால் பகுதியில் உள்ள வாசன் நகரை சேர்ந்த பாலகுமரன் பல்வேறு மாத இதழ் பத்திரிகை போலி முகவரி அட்டை வைத்துக் கொண்டு பல அரசு அதிகாரிகளை மிரட்டி பணம் பறித்தார். இந்நிலையில் மண்ணச்சநல்லூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பாலகுமரன் தான் ஒரு ரிப்போர்ட்டர் என கூறி அறிமுகப்படுத்திக் கொண்டு மாதா மாதம் பணம் கேட்டு மிரட்டினார். இதையடுத்து பத்திரப்பதிவு அலுவலர் கோகிலா ஊடக முகவரி அட்டையை கேட்டபோது பல்வேறு முகவரி அட்டைகளை காட்டினார். இதில் பல முகவரி அட்டைகள் இருந்தன. இதனால் சந்தேகமடைந்த அலுவலர் கோகிலா இதுகுறித்து மண்ணச்சநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் கைது செய்து மண்ணச்சநல்லூர் காவல் நிலையத்திற்கு பாலகுமாரனை அழைத்து வந்தனர். பின்னர் நடத்திய விசாரணையில் பாலகுமரன் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்நிலையில் பத்திரிகையாளர் என்ற பெயரில் பாலகுமரன் பல இடங்களில் மோசடி செய்த வழக்கில் பல காவல் நிலையங்களில் இவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளார். சமயபுரம், ராம்ஜி நகர், சோமரசம்பேட்டை, சென்னை ஆகிய காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. சமீப காலமாக அனைத்து மாவட்டங்களிலும் போலி பத்திரிகையாளர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகி வருகிறது. அவர்கள் உயரதிகாரிகள், அரசியல்வாதிகள் உள்ளிட்டோரை மிரட்டி பணம் பறித்து வருகின்றனர். ஏதாவது ஒரு பெயரில் அடையாள அட்டை வைத்துக் கொண்டு அவர்கள் பவனி வருகின்றனர். எனவே இந்த விவகாரத்தில் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட்டு போலி பத்திரிகையாளர்களை ஒடுக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மக்கள் தொடர்பு அலுவலர் இதனை முறைப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இதுபோல உழும் போலி பத்திரிகையாளர்கள் உருவாவது தடுக்கப்படும் என்பது மூத்த பத்திரிகையாளர்களின் கோரிக்கையாக உள்ளது.